Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 73 AA 5965 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து 2018 மாடல், 3 ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து சரண்டர் பண்ணி வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துடலாம்.
FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக வரும்.
வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். பெயிண்டிங் அடித்து பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. டயர்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. இந்த டயரும் புது டயராக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, ஆர்சியில் இருக்கிற நம்பரெல்லாம் சேஸில் இருக்கிறதும் வண்டியில் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. இந்த வண்டி நம்ம நேரில் தான் எடுக்கிறோம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராகவே வாங்கி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர் ஜாக்குமே நம்ம செட்டாகவே வாங்கி கொடுத்துருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், புது தொட்டி, சைடு ஆங்கிள் போட்டிருக்கிற மாதிரி தெரியுது. நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். புது தொட்டி தான், உங்களுக்கு தொட்டியும் புதுசாக போட்டிருக்காங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த தோஸ்து வண்டியோட ரேட்டு 5,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் எந்த விலையிலுமே மாற்றம் இருக்கும். நீங்கள் இந்த விலையை வச்சு எதிர்பார்க்காதீங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி 4.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். 5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சில பேருக்கு கிடைக்குது. ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட நீங்கள் ஓனர் ஆயிடலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது. BS4 அப்படிங்கிறதுனால கிளியராகவே இருக்குது. கிலோமீட்டர் பாருங்கள், 1,64,000 ஓடிடுச்சு. 3 ஓனராக இருந்தாலும் இன்ஜினு எல்லாமே கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டி வந்து 2018 மாடல், 3 ஓனரு, BS4, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு, 4 போல்ட் வண்டி.
24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ் வந்துடும்.
சரண்டர் பண்ணி ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே கையிலே இருக்குது. கேஸ் இருந்தால் கூட கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். இன்ஜின் அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். வண்டிக்கு எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே கையிலே கொடுத்துருவாங்க. வண்டி ஒன்லி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம், எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Ashok Leyland Dost நல்ல ரேஞ்சில் வண்டி கண்டிஷனாக இருக்கிற வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.